அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது நாம் செய்யும் தொழில் சிறக்க வெங்கடேச பெருமாள் வழிபாடு பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நாம் செய்கின்ற தொழில் சிறக்க காத்தல் தொழில் செய்யும் ஏழுமலையான் வெங்கடேச பெருமாளை வழிபட்டால் போதும், தொழில் நல்ல வளர்ச்சி பெறும். தொழிலில் ஏற்படும் மற்றும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி தொழில் சிறப்படையும். வேலை சார்பாக எந்த ஒரு செயலை நாம் செய்யும் போதும் ஏழுமலையானை வணங்கிவிட்டுத்தான் செய்ய வேண்டும். இதுவே சிறந்த முறையாகும். எந்த வேலை சார்பாக இருந்தாலும் ஆண்டுக்கு ஒரு முறை திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாசலத்தை தரிசிக்க வேண்டும். அப்போது அந்த ஆண்டு கிடைத்த லாபத்தை ஒரு பங்கை அந்த உண்டியலில் காணிக்கையாக போட வேண்டும். இந்த செயலை நீங்கள் இந்த ஏழுமலையான் கோவிலில் செய்தால் அடுத்த ஆண்டு மிக பெரிய லாபத்தை ஈட்டுவீர்கள் என்பது ஐதீகம். எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், வீட்டில் தொழில் செய்பவராக இருந்தாலும், அல்லது கடைகளில் வேலை செய்பவராக இருந்தாலும், அலுவலகங்களில் வேலை செய்பவராக இருந்தாலும் ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் இந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை நீங்கள் வணங்கிவிட்டுத்தான் செய்ய வேண்டும். நம் வீட்டில் வெங்கடாஜ பெருமானுக்கு பூஜைகள் செய்பவராக இருந்தால் தம் கடைக்கு சென்று முதலில் நாம் தேங்காய், பழம், ஊதுபத்தி போன்றவற்றை வாங்கி வந்து அந்த ஊதுபத்தியை ஏற்றி மனதார வணங்க வேண்டும். சிறிது நேரம் கழித்து துளசி நீரை எடுத்து வந்து தொழில் தொடங்கும் இடங்களிலும் வேலை செய்யும் இடங்களிலும் தெளிக்க வேண்டும். இந்த துளசி இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாள் என்பது ஐதீகம். நீங்கள் முதன்முறையாக தொழில் வளர்ச்சிக்கு வெங்கடேச பெருமாள் வழிமுறைகளை செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் இந்த புரட்டாசி திங்கட்கிழமை தான் முதன் முதலாக தொடங்க வேண்டும். அப்போது பூஜை அறையில் நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் வண்ணப்படங்களுக்கு மாலை மற்றும் சில பழங்கள், அவை ஊதுபத்தி ஆகியவற்றை உயர்த்தி வழிபட வேண்டும். வண்ணப்படம் இல்லை என்றால் சற்றும் யோசிக்காமல் உங்கள் வீட்டு சுவரில் மஞ்சளை தடவி அதில் வெங்கடேச பெருமானின் திருநாமத்தை வரைந்து அதில் நீங்கள் வெங்கடேச பெருமாளாக நினைத்து அதற்கு பூஜை செய்யலாம். துளசி மாலையாக்கி படத்திற்கோ அல்லது நாம் இந்த வெங்கடேச பெருமானின் திருமான திருநாமத்திற்கோ சூட்ட வேண்டும். அடுத்ததாக கீழே அதன் கீழே தட்டில் நெ நெல் புல்களை மற்றும் இனிப்பு வகைகள், கற்கண்டு, இளநீர் ஆகியவற்றை நிவேதனமாக செய்து வழிபட வேண்டும். இவ்வாறு நீங்கள் சனிக்கிழமைகளில் பூஜை தொடங்கும் போது கீழே அந்த பூஜை போட்டோவின் கீழே ஒரு பீடத்தில் உண்டியல் ஒன்று வைக்க வேண்டும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் தவறாமல் பூஜை முடிந்த பிறகு அந்த தட்டில் உண்டியலில் பணமிட வேண்டும். இந்த உண்டியலின் பணத்தை அப்படியே திருப்பதி கோவிலுக்கு எடுத்து சென்று அதனை காணிக்கையாக வேண்டும். இந்த பூஜை செய்வதற்கு முன் பிள்ளையார் பூஜை செய்துவிட்டுத்தான் இந்த திருப்பதி ஏழுமலையான் உடைய பரிகார பூஜையை தொடங்க வேண்டும். இந்த திருப்பதி வெங்கடேச பெருமாள் ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் வீடுகளில், தொழில் நிலையங்களில் வழிபடுவோருக்கு தொழில் மேன்மை பெறும், முன்னேற்றம் அடையும்.
ஆண்டுக்கு ஒரு முறை திருப்பதி கோவிலுக்கு சென்று நீங்கள் மனதார தரிசனம் செய்து வந்தால் இயன்ற அளவு அன்னதானம் செய்வதும் சிறப்பாகும். மேலும் புரட்டாசி மாதத்தில் நீங்கள் இதை செய்யலாம். தொழில் செய்பவர்கள் மற்றும் பணவரவு வேண்டுபவர்கள் இந்த வழிமுறைகளை செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் தொழில் வளர்ச்சியடையும் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு Deiveega palangal channel சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.